நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க எப்சி கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குங்க வண்டி குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளோலாம் இருக்குது பம்பர் அவ்வளோ இருக்கு பெட் அவ்வளோலாக இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க மதுரையில் தாங்க இருக்குது விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே